அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து வன்பார்ந்த பிற டிவினியர்களும் வாரந்த மனாபிர் இஸ்லாம் நிகழ்ச்சியினுடைய உங்களை சந்திப்பது பெரும் மகிழ்ச்சி அடையாளம் இருநூத்தி ஐம்பத்தி ஆறாவது வாரத்தில் உங்களை சந்திக்கிறேன் அது முதலாவது மக்கா முக்கர் ஹராமுடையா அந்த ஹொத்துபாவுடைய தலைப்பு பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வது இம்மை மறுமையுடைய சுவனத்து வாழ்க்கைக்கு சமமான ஒரு அமல் ஹம்சு சலவா தக்காவுடைய வசதி பின்னால் நிச்சயமாக அல்லா தக்வா அல்லாவை பயந்து நல்லவர்களாக வாழக்கூடிய ஆயத்தை நூற்றி இருபத்திட்டு ஆயத்தை ஓதி அல்லாவுடைய அடியார்களை இஸ்லாத்துடைய அழகு கவர்ச்சிகளில் சிறப்பம்சங்களில் உள்ளதுதான் அல்லாஹ் பக்கம் மிகவும் நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய உன்னதமான அமல்களில் ஒன்றுதான் பெற்றோர்களுக்கு நல்ல உபகாரம் செய்வது பெற்றோருக்கு நல்ல பிள்ளையாக வாழ்வது அது உண்மையிலே உயர்தரமான ஒரு இபாதத் வணக்க வழிபாடு அல்லாஹ் வழிபாட்டு நடப்பதிலே மிக உன்னதமான ஒரு அமல் முன்னைய நபிமார்கள் தூய்மையான நல்ல மக்கள் இரையச்சம் உள்ள நன்மக்களுடைய பண்பாடுகள் குணாதிசயங்கள் அதன் மூலம் அல்லாவுடைய ரஹமத்தும் திருப்தியும் கிடைக்கும் அல்லாவுடைய பரக்கத் பாவமன்னிப்பு எல்லாம் அதன் மூலம் நமக்கு அந்த பிர்ருல் வாலிதர் என்று சொல்லக்கூடிய பெற்றோருக்கு செய்யும் உபகாரம் ஏற்றி தரும் அல்லஹ் ஆணவத்தால் இந்த பெற்றோருக்கு செய்யும் உபகாரத்தை உயர்த்தி இருக்கிறான் மிக கண்ணியமாக மதித்து அதே அதை மிக மரியாதையோடு அணுகியிருக்கிறான் எந்த அளவுன்னு சொன்னால் தன்னுடைய பிரஸ்தாபத்தோடு பெற்றோருக்கு உபகாரம் செய்வதை எல்லாம் இணைத்து பேசிருக்கிறான் தன்னுடைய உரிமையோடு பெற்றோருடைய உரிமையை இணைத்து பேசியிருக்கிறான் தனக்கு நன்றி செலுத்துவதோடு பெற்றோருக்கு நன்றி செலுத்துகின்ற அந்த நட்பண்பை இணைத்து பேசிருக்கிறான் ஏன் அந்த பெற்றோர்களை கண்ணியப்படுத்தும் முகமாக அவர்களை மதிக்கும் முகமாக அவர்களுக்கு உபகாரம் செய்யுமாறு பிள்ளைகளை தூண்டும் முகமாக அல்லா சுபான்ஸ்வரன் சொல்றான் உங்களுடைய ரபு இப்படி ஒரு தீர்ப்பை எடுத்து விட்டான் அல்லாபடியோ ஒரு முடிவு இது இது கதா ஒரு தீர்ப்பு அதாவது அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது அல்லாவுடைய பெற்றோர்கள் இருவருக்கும் நல்லுபகாரத்தோடு நடக்க வேண்டும் எடுத்த முடிவு ஒரு ஆணித்தரமான தீர்ப்பு கட்டளை இனி அல்லாவை நீங்கள் சூற ஐஸ்வரையை மூன்று மூன்றாவசனம் அதே போல் நடத்தி சூர நிசா பத்தி ஆறாம் அவசரம் அல்லாவை நீங்கள் வணங்க வேண்டும் அவனுக்கு எந்தவண்டை நினைவிக்க கூடாது பெற்றோர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் அப்துல்லா அறியக்கூடிய ஹதீஸ் முகமது சொன்னார்கள் இறைவனுடைய அல்லாவுடைய திருப்தி பெற்றோர்கள் இருவருடைய திருப்தியில் அமைந்திருக்கிறது இறைவனின் அதிருப்தி அந்த பெற்றோர்கள் இருவரின் அதிருப்தியிலும் அமைஞ்சிருக்கிற துபராயன் முதல் முஸ்லீம்களை பொதுவாக பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வது ஏ இறை இறைக்கட்டளை நபித்துவ வழிகாட்டல் அதே போன்றோ ஒவ்வொரு புத்திசாலியான மூமினுக்கும் முஸ்லீமுக்கும் மறையாத ஒரு பண்பு கட்டாயம் அதை எடுத்து நடக்க வேண்டும் எனவே ஒரு இன் ஆம் உபகாரம் செய்யக்கூடிய ஒருவருடைய ஹக்கை உரிமையை நிறைவேற்ற வேண்டும் என்ற அமைப்பில் எந்த புத்திசாலியான முஸ்லீமுக்கும் அது மறைவானுன்றல்ல அல்லாவுக்கு அடுத்த ஒரு அடியானுக்கு மிகவும் பேருபகாரம் புரிகின்றவர்கள் பெற்றோர்கள் எனவே அவருவர்களும் அவர்களோடு நல்ல முறை நடந்து கொள்வது அழகான முறையில் அவரோட மரியாதையை மாண்பை பெண் நடந்து கொள்வது அதே போன்று அவர்களுக்கு நல்ல முறையில் நம்மால் முடியுமான என்ன ஆதரவுகளை உத என்ன உஷா துணையாக மிகவும் துணையாக உதவியாக நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை வழங்குவது அல்லாவுக்கு அடுத்த ஒரு கடமையாக இருக்கிறது அதேபோன்று சூற ஹக்கா பயனந்து பதினைந்து வசனத்தை தோதினார்கள் மனிதனுக்கு நாம் உபதேசத்திற்கிறோம் கட்டளையிட்டிருக்கிறோம் அவருடைய பெற்றோரோடு நல்ல முறை நடந்து கொள்ளுமாறு ஏன் அந்த தாய் அவனை கஷ்டத்தோடு கற்பத்தில் சுமந்து கஷ்டத்தோடு பிரசவித்து பெற்றெடுத்து கஷ்டத்தோடு அந்த கற்பத்தில் சுமந்து அவனை வளர்த்து ஆளாக்குகிறான் எனவே கற்பம் தரித்ததிலிருந்து அவன் பால் கொடி மரக்கடிக்கின்ற வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது மாதங்கள் முப்பது மாதங்கள் இரநூறு வருடங்கள் பால் ஊட்டுவதோடு அங்கே கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதங்கள் முப்பது இருபத்தி நான்கு முப்பது சொச்ச மாதங்கள் மொத்தமாக ஒற்றுமொத்தமாக மொத்தமாக அந்த தாய் அவருடைய கற்பம் தரித்தது முல் பிள்ளை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்குவது வரைக்கும் செலவழிக்கிறார் கதற்காக பாடுபடுகிறார் அல்லது ஆணுவத்தாலா இரண்டு பெற்றோர் உபகாரம் செய்யும் அது பொதுவாக கட்டிட்டு இருக்கிறான் ஆயத்தில் பொதுவாக சொல்லுகிற ஒவ்வொரு வகையான உபகாரங்கள் உபகாரம் என்று சொல்லும்பொழுது என்னென்ன நட்கர்மங்கள் என்னென்ன சாதகமான குணங்கள் இருக்கிறதோ எல்லாமே உள்ளடங்கும் எனவே ஒவ்வொரு வகையான உபகாரங்கள் நல்ல பண்புகள் நல்ல குணங்கள் அவர்களை நாம் நம்மளிருந்து சென்றடைய வேண்டும் என்பது அந்த ஆயத்தில் உடைக்க இருக்கிறது எனவே பெற்றோர்களுக்கு உயர்ந்த ஒரு உன்னதமான ஒரு பங்கை அல்லா வழங்கியிருக்கிறான் அதே போன்று அவர்களோடு அழகிய அவர்களை சேர்ந்து நடக்க வேண்டிய சகவாசம் கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஒரு முழுமையான உரிமை அவர்களுக்கு வழங்கியிருக்கிறான் அழக நடந்து கொள்ள வேண்டும் அவருடைய உரிமைகளை பேணி நடக்க வேண்டும் அவர்களுக்கு தீங்கிழைப்பது அவருடைய மனதை மனதை நோக்கடிப்பது அவர்களுக்கு உபத்திரமம் செய்வதை மட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உரிமையும் அல்லாஹ் பெற்றோர்களுக்கு பிள்ளைகளூடாக வழங்கியிருக்கிறான் எனவே குரானிலே கவுலுன் கரீம் மிக மரியாதையாக பேச வேண்டும் கௌரவமாக பேச வேண்டும் என்று சொல்லப்பட்டிருப்பது பெற்றோர்களை நோக்கி மாத்திரம்தான் கவுலன் கரீமா அவ்விரு அவ்விருவரோடும் நீங்கள் கண்ணியமாக அழகாக கௌரவமாக பேசுங்கள் இஸ்லா இல்லை திரு அவசரம் அதே போன்றும் இஸ்லாத்துடைய அழகு கவர்ச்சி பரிபூர்ணத்தன்மை உள்ளதுதான் பெற்றோர்களுக்கு அழகான நம்ம நடந்து கொள்ள வேண்டும் உபகாரம் செய்ய வேண்டும் சேர்ந்து நடக்க வேண்டும் என்று ஏவிருப்பது எந்த ஒன்று சொன்னால் அவ்விருவரும் இறை நிராகரிப்பாளர்களாக இருந்தாலும் பிள்ளைகள் முஸ்லீம்களாக இருக்கிறார்கள் பெற்றோர்கள் முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தாலும் கூட அந்த பெற்றோரோடு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்ற இஸ்லாமிய கட்டளை இருக்கிறது அது இஸ்லாத்தின் அழகு கவர்ச்சியை சேர்ந்த ஒரு அழகான ஒரு ஒழுக்கம் உங்கள் அவர்கள் இருவரும் உங்களை எனக்கு இணை வைக்குமாறு வற்புறுத்தினால் உங்களுக்கு விளப்பமில்லாத விடயங்கள் அறிவில்லாத விடயங்கள் தெளிவில்லாத விடயங்கள் எனக்கு இணை வைக்குமாறு அவர்கள் உங்களை வலியுறுத்தினால் நீங்கள் அவர்களுக்கு இணை வைக்கும் விடத்தில் கட்டுப்பட வேண்டாம் வேண்டாம் என்றாலும் துனியாவிலே நல்லுபகாரத்தோடு நற்குணங்களோடு பண்பாக அவர்களோடு நடந்து கொள்ளுங்கள் லோகமான் பயன்பேன பண்பாட்டை இழக்கக்கூடாது இணை வைப்புக்கு அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்யவும் கூடாது அந்து கொள்ளுங்கள் உண்மையிலே பாக்கியங்கள் இழந்து துப்பாக்கியசாலியாக பேட்லக்கன்னு சொல்லுவோம் ஒரு துதிர்ஷ்ட வசம் அந்த நிலைமைக்கு துரதிஷ்ட வசத்துக்கு உட்படக்கூடிய நிலைமை தான் அதே போன்று மிகவும் நமக்கு உதவி செய்யாமல் கைவிடக்கூடிய ஒரு கேவலமான பண்புதான் ஒரு மனிதர் நண்பர்களோடு இரா விழித்து நல்ல அவருடைய சபையிலே அவருடைய கெங்ஸியிலே அவர்களோடு சேர்ந்து என கலகலப்பாக அவர்களுக்கு நல்ல சந்தோஷம் நல்ல மிருதுவான வார்த்தைகள் சந்தோஷமான வார்த்தைகள் நல்ல ஒழுக்கத்தோடு பண்பாடோடு நட்பை பேணி நடப்பான் ஆனால் அதே போன்று பெற்றோருடைய நல்ல முறையிலே பெற்றோருடைய நண்பருடைய மனதை சந்தோஷப்படுத்த கலகலப்பாக சந்தோஷமாக நல்ல முறையில் பேசுவான் நண்பர்களை கவர்வதற்காக அந்த தன்மையை பெற்றோர்களோடும் காட்டாமல் இருப்பது து துரதிர்ஷ்டவசம் ஒரு ஒரு துப்பாக்கியத்துக்கான அடையாளம் எனவே எல்லாம் இது ஆணையாக இது கெட்ட பண்பு மிக இழிவான கீழ்ச்சாதிகளுடைய பண்பு ஈமானிஸ் அவர்களை பொதுவாக பெற்றோர்களுக்கு நல்ல வாரம் செய்வது மிக அழகான சிறந்த அல்லாவுக்கு ஓப்பான நல்லமல்களில் ஒன்றும் அப்துல்லா மசூத் அல்ல அறிவிக்கிறார்கள் நான் ரசோத் அல்ல கேட்டேன் அல்லாவுக்கு ஓப்பான அமல் அது ஓப்பான செயல் அது சொன்னார்கள் உரிய நேரத்தில் தொழுவது இரண்டாவது கேட்டேன் அதுக்கு அடுத்த என்ன ஒரே நேரத்தில் சொல்வதை சொல்வதற்கு அடுத்தது பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்வது புகாரிவா முஸ்லீம் ஹஹிமர்வா எனவே பெற்றோர் இருவரும் அழகான முறையில சகவாசம் கொள்வதற்கு சேர்ந்து நடப்பதற்கு மிகவும் அருகதை விடுவார்கள் அபு ஹுரேரா மனிதர் கேட்டார் நான் அழகான முறையில் சேர்ந்து சகவாசம் கொள்வதற்கு சேர்ந்து நடப்பதற்கு மிகவும் உகந்தவர் தகுதியானவர் யார் சொன்னுடைய தாய் இரண்டாவது தடவை கேட்டார் சொன்னகனுடைய தாய் மூன்றாவது தடவையும் கேட்டார் தாய் என்றார்கள் நான்காவது தந்தை என்றார்கள் எனவே புகார் ரஹ் அந்த அளவுக்கு பெற்றோர்களோடு சேர்ந்து நடப்பதை வலியுறுத்தினார்கள் பல தடவைகள் கேட்டும் பெற்றோருடைய வந்தது பொதுவாக அந்த பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வது என்பது நம்முடைய ஆயுளில் அபிவிருத்தியும் அதே போன்று நம்முடைய பொருளாதாரத்தில் வளமும் உண்டாகும் பொருளாதார அபிவிருத்தியும் ஆயுள் ஆயுளிலே ஆயுள் கூடும் பொருளாதாரம் வளரும் அனசு மாணிக்கிறார்கள் பொதுவாக யாருக்கு ஆயுளில் விஸ்த ஆயுள் அபிவிருத்தி செய்யப்பட்டு உணவிலே வாழ்வாதாரங்களிலே ரிஸ்கிலே அவருக்கு வாழ்க்கையில் தேவைப்படுகின்ற அனைத்துமே ரிஸ்க் வாழ்வாதாரங்களில் விஸ்தரிப்போடு விஸ்தீர்ணம் ஏற்பட வேண்டுமோ அவர் தன்னுடைய இரண்டு பெற்றோர்களோடும் நல்ல முறையில் நடந்து கொள்ளட்டும் பெற்றோருக்கு நல்ல பிள்ளையாக இருக்கட்டும் அடுத்ததாக இனபந்துக்களை சேர்ந்து நடக்கட்டும் அஹமது ரஹம்தோட ரிவாய் எனவே ஆயுளில் அபிவிருத்தி பொருளாதார வளம் எங்கு தங்கி இருக்கிறது பெற்றோருடைய மனதை குடியுரிமை தங்கி இருக்கிறது என பெற்றோருடைய உபகாரம் இருக்கிறது தௌபா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான கொள்ளப்படுவதற்கான காரணம் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கான அஸ்திவாரம் இவரால் யார்க்கூடியம் அவருடைய ஒரு மனிதர் வந்து கேட்டார் யாரும் சொன்னார் யார் சொல்ல நான் பெரும் பாவம் ஒன்று செய்து விட்டேன் பெரும் பாவம் ஒன்று செய்து விட்டு வந்திருக்கிறேன் எனக்கு தௌபா இருக்கிறதா கேட்டார்கள் சொல்ல அவருடைய இரண்டு பெற்றோர்களும் உயிரோடு இருக்கிறார்களா சொன்னார் இல்லை சிறிய தாய் சாட்சி பெரியம்மா தாய் அதாவது தாயுடைய உடன் பிறந்த சகோதரிகள் யாரோ இவரோடு இருக்கிறார்களா சொன்னார்களா ஹயாத்தோடு இருக்கிறார் எனவே சென்று அந்த தாய்க்கு செய் எனவே அவருடைய பாவத்துக்குரிய மன்னிப்பாக ஒரு தௌபாவாக தாய் இல்லாத பொழுது தாய் தந்தை இல்லாத பொழுது அவருடைய உறவுகள் கூட பிறந்த அந்த பிறவிகளுக்கு உபகாரம் செய்வதற்கு நம்பியவர்கள் காட்டி கொடுத்தார்கள் அஹமத் உபகாரம் செய்வது என்பது துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான பிரதான காரணம் நம்முடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு பெற்றோருக்கு நல்ல நல்லபடியாக இருப்பதொரு காரணம் உமர்வு ஹத்தா பள்ளி இல்லாதவர்கள் கூறுகிறார்கள் நான் ரசூஸ்லாது சொல்வதை கேட்டேன் உங்களுக்கு ஒய்சு பின்ன ஆமிர் ஒய்சுள் கரணை எமன் எமனைச் சேர்ந்த ஒரு கூட்டத்தோடு வருவார் அவர் முராத் கோத்திரத்தைச் சேர்ந்தவர் பின்னால் கரனைச் சேர்ந்தவர் கரன் என்ற குடும்பத்தை சேர்ந்த சேர்ந்தவர் சேர்ந்தவர் குடும்ப அந்த வங்கிசத்தை அவருக்கு வெண்குஷ்ட நோய் இருந்தது முழுமையாக வெண்குஷ்டம் குணமாக இருந்தது ஒரு திருகத்துடைய அளவு ஒரு கோயினுடைய அளவு ஒரு நாணயத்துடைய அளவு குணமாகவில்லை ஒரு அடையாளத்துக்கு சென்றார்கள் உடம்பில் வெண்குஷ்டம் அதிகமாக இருந்து சுகமாக சுகமாக இல்லை இலேசுவிலே அது சுகமாக இந்த நோயால் இல்லை பெரும்பாலும் எல்லாம் அந்த நோயில பீடித்தால் நாடக சிப்பாக கொடுப்பான் பெரும்பாலும் அது ஏற்றிலே அது மரணத்தை நோக்கி ஏற்றுச் செல்லக்கூடிய ஒரு நோய்தான் அந்த நோய்க்கு சக்தி இல்லை என்றாலும் அது வெளிப்படையிலே அந்த நோய் பீடிக்கப்பட்டவர்களுக்கு குணம் கிடைப்பது அல்லாவுடைய ஒரு அருள் தான் எனவே அவருக்கு ஒரு திருகம் திருகமுடைய ஒரு நாள் அளவு வெள்ளி நாணயத்துடைய எஞ்சி இருக்கிறது நாணயத்து விட்டது அவருக்கு ஒரு தாய் தாய் இருக்கிறார் தாய்க்கு தாய்க்கு அவர் நல்ல பிள்ளையாக இருந்தார் தாயுடைய உபகாரத்திலே மிக உன்னதமாக உன்னிப்பாக செயல்பட்டார் அவர் அல்லாவு அல்லாவுடைய பெயரை சொல்லி சத்தியம் செய்த ஒரு விடயத்தை சொன்னால் அதை எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பான் அந்த அளவு நேசர் தாயுடைய அந்த பணிவிடை தாயுடைய ஊழியம் தாயுடைய மனதை வெண்டதென எல்லாவுடைய நெருக்கம் முடியுமாக இருந்தால் உமரே உமரலிதா உமராக போகின்ற பொழுது புத்தி மதிதான் உமரே முடியுமாக இருந்தால் உமரலீலா யார் எவ்வளவு சிறப்புள்ள மனிதர் எவ்வளோ உன்னதம் எனக்கு உமருக்கு இருக்கிற பித்துவம் இல்லை கூட முரளிதா கண்டு விரண்டு ஓடுகிறான் எவ்வளவு சிறப்பு வாய்ந்த பதினேழு குரான் வசனங்கள் இதனுடைய கருத்தாய் சொல்கிறேன் பதினேழு குரான் வசனங்கள் உமருடைய அபிப்பாயப்படி என இறங்க இருந்த வசனங்கள் கேட்டவரெல்லாம் பேச வைத்தான் அப்படிப்பட்ட உன்னதமான உமர் ஃபில் ஜன்னா உமர் சொர்க்கவாதே என்ற நம்ம சொல்லப்பட்ட இரண்டாவது ஹலீஃபாவாக பின்னால் திகழ்ந்த அந்த உமரில் சொன்னார் உமரே முடியமாக இருந்தால் அவரிடம் நீங்கள் இஸ்திகுபாரை பெற்றுக் கொள்ளுங்கள் உங்களுக்கு இஸ்தேகுபார் செய்ய சொல்லுங்கள் அவருடைய வாயால் உங்களுக்கு பாவமன்னிப்பு மன்னிப்பு தேடச் சொல்லுங்கள் நான் சென்றேன் சந்தித்தேன் எனக்காக இஸ்தேக்பார் செய்ய மாற வேண்டி கொண்டேன் அவர் எனக்காக வேண்டி பாவ மன்னிப்பு அல்லாவிடம் தேடினார் அல்லாவிடம் பாவம் அனுப்பி தேடுபார் முஸ்லீம் ரஹ்மது அந்த அளவு தாய்க்கு செய்த உபகாரம் அந்த அது தந்தை அவர் மரணத்திருந்தார் தாய் மாத்திரம் இருந்தார் தாய்க்கு செய்த உபகாரம் இந்த அல்லாவுடைய நேசத்துவத்தை அவர்கள் பட்டுக் கொடுது மக்களை பொதுவாக அவர் அடியானுக்கு பெற்றோருக்கு நல்லுபகாரம் செய்வதற்கு துணை புரியக்கூடிய செயற்பாடுகளிலே இல்லை பண்பாடுகள் அமல செயல்களில் உள்ளதுதான் எப்பொழுதுமே அந்த பெற்றோர்கள் நமக்கு செய்த நனவுகளை நினைத்து பார்க்க வேண்டும் அவர்கள் நமக்கு வழங்கிய பேர் வழங்கிய பேருபகாரங்களை சேவைகளை நினைத்து பார்க்க வேண்டும் என்னுடைய உபகாரங்கள் மகத்துவத்தை நினைத்து பார்க்க வேண்டும் எப்பொழுதுமே நாங்கள் அவர்கள் நமக்காகப்பட்ட பாடு எப்படிப்பட்ட பாடுபட்டார்கள் என்று நினைத்து பார்க்க வேண்டும் அவருடைய எங்களை வளர்ப்பதற்கு ஆளாக்குவதற்கு பராமரிப்பதற்கு எப்படிப்பட்ட பொறுமைகளை சிரமங்களை சோதனைகளை நோய்களை தாங்கிக் கொண்டார்கள் சகித்துக் கொண்டார்கள் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும் அதே போன்று எப்பொழுதுமே அல்லாவுக்கு முன்னால் நான் நிறுத்தப்படுவேன் நான் இந்த உரிமையை நிறைவேற்றினேன் என்று அல்லாவிடம் கேள்வி கணக்கு கேட்கப்படும் என்னிடம் அல்லா என்னுடைய கேட்பான் என்ற ஞாபகத்தோடு வாழும் பொழுது நன்றி மனப்பான்மையோடு அவர்களுக்கு நல்ல உபகாரம் செய்யலாம் எனவே அல்லா சுபான் இரண்டு கட்டளைகள் ஒன்றா என்னை ஒரு மனிதனுக்கு நாங்கள் பெற்றோருக்கு உபகாரம் செய்ய இரண்டு பெற்றோருக்கு உபகாரம் செய்யுமாறு உபதேசித்திருக்கிறோம் கட்டட்டு இருக்கிறோம் அவருடைய தாய் மிக பலகினத்தோடு சுமந்து பலகீனத்தோடு பெற்றெடுத்து இரண்டு வருடங்கள் பால் கொடி மரம் கடிப்பதற்கு இரண்டு வருடங்கள் பால் ஊட்டி வளர்த்தார் எனவே எனக்கு நன்றி செலுத்துங்கள் முதலாவது சொல்ற எனக்கு இறைவனாகி எனக்கு அதை கடுத்து வழிவாழ் இதை உங்களுடைய இரண்டு பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்துங்கள் இளையல் மசீர் இதில் நீங்கள் நல்லா நடந்தாலும் என்ன வர வேண்டும் நீங்கள் இதனை குறைபாடு செய்தாலும் என்னிடம் தான் வந்து சேர வேண்டும் நான் பார்த்துக்கொள்வேன் என்ற கருத்தில் தான் முடிகிறது எனவே தன்னுடைய நன்றி கடுத்ததாக பெட்ரோலிய நன்றி அவர் இணைத்திருக்கிறார் லோகமான் பதினால சொல்லுமே அல்ல ரமசேவான மக்கள் அறிந்து கொள்ளுங்கள் பெட்ரோலுக்கு உபகாரம் செய்வது பல வழிகள் இருக்கின்றன பல அதுக்குரிய கட்டங்கள் நிலைமைகள் இருக்கின்றன வடிவங்கள் இருக்கின்றன அல்லது பெட்ரோலுக்கு உபகாரம் செய்வது நிறைய வழிமுறைகள் இருக்கின்றன அவர்களை அவர்களை நேசிப்பது அவரை கண்ணியப்படுத்துவது அவர் அன்பு காட்டுவது அவருடைய க பரஸ்பரம் மிருதுவாக நடந்து கொள்வது பணிவாக நடப்பது அவருடைய நலினமாக நடப்பது அவர்களுக்கான இஸ்தக செய்வது அவர்களுக்கான துவா செய்வது அவருடைய தேவைகள் நிறைவேற்றி கொடுப்பது அவர்களை செலவழிப்பது அவர்கள் இருவரை மகிழ்விப்பது சந்தோஷப்படுத்துவது அவர்களுடைய உள்ளங்களில் எப்பொழுதுமே மகிழ்ச்சியை உண்டு பண்ணுகின்ற செயல்பாடு அவர்களை நோவிக்கக்கூடிய அவர்களை கவலை இல்லாட்டக்கூடிய அவர்களை மனவர்த்தப்படுத்தக்கூடிய இந்த செயல்களையும் செய்யாமல் தவிந்து கொள்வது இப்படியான பல தலைப்புகளிலே பெற்றோரை நாங்கள் பெற்றோருக்கு நல்ல பிள்ளையாக இருக்கலாம் மூமிங்களை பொதுவாக இந்த மகத்தான பெற்றோர்களுக்கான உரிமை இருக்கிறது அவர்கள் திலகாத்திரமாக நல்ல வாலிப பருவத்திலே தெம்போடு இருக்கின்ற காலத்தை விட அந்த காலத்தில் நான் உபகாரம் செய்வது கடமை வயோதிப்பம் இயலாமை பிளகீனம் ஏற்படுகின்ற பொழுதோ அப்பொழுது உபகாரம் செய்வது மிக உன்னதமான ஒரு பண்பு அவர்களுக்கு அவர்கள் சொல்ல சில விடயங்களிலே கொஞ்ச நிதானம் இழக்கின்ற பொழுது கொஞ்சம் பலகீனப்படுகின்ற பொழுது அந்த இடத்துல அவர்களுக்கு செய்ய உபகாரம் இருக்கிறது மிகப்பெரிய தேவை அவர்கள் இருவரில் இருவரும் இருவரில் ஒருவர் உங்களிடம் வயோதிப்பத்தை அடைந்தால் அதாவது வயோதிப்ப தாய் தந்தை நீங்கள் பெற்றுக்கொண்டால் அவர்களை உஃப் என்று கூட அறிவறுக்க வேண்டாம் சீ என்று கூட வரவருக்கணும் அறுவறுத்து முகத்தை திருப்ப வேண்டாம் சீ என்று அருவறுக்க வேண்டாம் அவர்களை கடிந்து கொள்ள வேண்டாம் அவர்களுக்கு கண்ணியமான பேச்சுக்களை கௌரவமாக அவர்களோடு பேசுங்கள் அவர்கள் இருவருக்கு மிகவும் பணிந்து நடங்கள் பணிவை மேற்கொள்ளுங்கள் பயத்தால் அல்ல அச்சத்தால் அல்ல அன்பால் அன்பால் பணிவை மேற்கொள்ளுங்கள் அவர் அன்பால் பாசத்தால் பணிந்திரங்கள் அவர்கள் இருவருக்காக வேண்டி என்னிடம் இப்படி என்னிடம் இப்படி துவாக்கியங்கள் ரப்பர் ஹம் ஹுமா கமா ரிர் என்னை சிறுவயதிலே வளர்த்து பராமரித்து ஆளாக்கியது போன்றோ பராமரித்தது போன்றோ நீ அவ்விருவருக்கும் இருவருக்கும் ரஹ்மத்து செய்வாயாக அருள் புரிவாயாக சொர்க்கத்துடைய நுழைவுச் சீட்டு தான் ரஹமத் சொர்க்கத்துக்கு போவதற்கு ரஹமத்து தேவை அவசியம் என அந்த ரஹமத்தை பெற்றோர்கள் கேட்கின்ற துவா தான் எல்லோரும் மனநமிட்டு எப்பொழுது துவா கேட்டாலும் இந்த துவாவை ஓதாமல் கையை கீழே போடக்கூடாது இஸ்ரா சுர பணீஸ்ரா இருபத்தி மூணு நாங்கள் சொன்னோம் எனவே முதலாக கட்டத்தில் அடைகிறார்கள் அபு ஹுரைரா அரோதீரா அறிக்க உலி ஹதீஸ் சுனாரம் மூன்று தடவை சொன்னார்கள் இப்படிப்பட்டவன் கேவலப்படட்டும் மூக்குடைந்து போகட்டும் கேவலப்படட்டும் இழிவடையட்டும் கேட்கறது யாரும் சொல்ல இப்படி மூன்று தடவைகள் சபிக்கிறீர்களே யாரை தன்னுடைய பெற்றோர்களை வயோதிப பருவத்தில் ஒருவரையோ அல்ல இருவரையோ பெற்றோர்களை வயோதிபராக அடைந்து கொண்டு அந்த இரண்டு பெற்றோர்களுக்கும் உபகாரம் செய்து பணிவிடை செய்து அவருடைய உள்ளங்களை மனதை வெண்டு சொர்க்கம் நுழையாதவன் கேவலம் அடையட்டும் இழிவடையட்டும் முஸ்லீம் அறிந்து கொள்ளுங்கள் அடையார்களே பொதுவா பெற்றோருடைய உபகாரம் என்பது ஹயாத்தோடு முடிந்து போவதல்ல வஃபாத்துக்கு பின்னால் மௌத்துக்கு பின்னால் தொடர வேண்டியது எனவே அது எப்பொழுதுமே திறந்த வாசல் அவர்களுக்கு உபகாரம் செய்வது என்று விசாலமான ஒரு வாசல் மூத்துக்கு பின்னால் துவா செய்வது இஸ்தே குபார் செய்வது ரப்பியகுர்லி வலிவாளிதைய ரப்யர் வாலிதைய அல்லாமகி ஹுமா அவர்களுக்கு சார்பாக நாங்கள் அவர்களுடைய பேரில் சதக்காக்கள் செய்வது அதே போன்ற அவருடைய வசியத்துக்களை அவருடைய கடன்களை நிறைவேற்றுவருடைய அவர்களுடைய இனப் உறவுகளை செய்தெடுப்பது அவருடைய நண்பர்களை மதிப்பது இதெல்லாமே மௌத்துக்கு பின்னாலும் தொடர வேண்டிய உபகார பணிகள் சேவைகள் அபு ஹுரையரா ஹதீஸ் அஹமதுன்னு சொன்னார்கள் ஒரு மனிதர் மரணித்துவிட்டால் மூன்று அமல்களை தவிர மட்டெல்லாம் எல்லாம் துண்டித்துவிடும் தொடர்பு துண்டித்துவிடும் ஒன்று சதக்க ஆச்சாரிய நிரந்தர தர்மம் இரண்டாவது பயன்பெறப்படும் கல்வி அறிவு ஞானம் அதே போன்று அவர் தனக்காக துவா கேட்கின்ற சாலேஹான் நல்ல குழந்தை என நாம் அந்த பட்டியலில் பெற்றவருடைய நன்மையுடைய வாசலை திறந்து வைக்க வேண்டும் அவருடைய பெயர் சிதக்காச்சாரியா அவர்களுடைய பெயர்களிலே கல்வி சேவைகள் கல்வி பரப்புவது அதை அவர்களுக்கு அதுவா செய்வது என்று சொல்லி முதல் அஹத்து பரகத்துக்கும் பின்னால் மக்களை பொதுவாக பெரும் பாவங்களில ஒன்றுதான் கேவலமான இழிவான அழிவு நாசோட பாவங்களும் பெற்றோர்களுக்கு உபத்திரமும் செய்வது பெற்றோரை நோகடிப்பது பெற்றோர்களுக்கு அவமானம் அவமரியாதை செய்வது அபு பக்ரா அறிவிக்கிறார்கள் உங்களுக்கு மிக ஆக கொடிய பெரும் பாவத்தை பற்றி அறிவிக்கட்டுமா சொன்ன சொல்லலாம் கட்டாயம் நீங்கள் அறிவித்தார்கள் அல்லாவுக்கு இணை வைப்பது பெற்றோருக்கு உபத்திரமும் செய்வது பெட்ரோலை நோவிப்பது பெட்ரோலுக்கு உபகாரம் செய்யாமல் அவர்களுக்கு நாங்கள் அநியாயம் செய்வது அவர்களை நோகடிப்பது அவமரியாதை செய்வது புகாரி பாருங்கள் இபாதத்துல்லா அல்லாவுக்கு என்னை அல்லா நீங்கள் அல்லாஹ் வணங்க வேண்டும் அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடாது கூடாது பெட்ரோலுக்கு உபகாரம் செய்ய வேண்டும் அங்க அந்த ஆயத்திலே அல்லாவுடைய வணக்க வழிபாடும் பெற்றோருடைய உபகாரமும் இணைகிறது இங்கே பாருங்கள் அல்லாவுக்கு இணை வைக்கின்ற பாவத்துக்கு அடுத்து ஒரு கெட்ட பாவமாக இரண்டாம் இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது பெற்றோருக்கு செய்கின்ற நோவினை பெற்றோருக்கு செய்கின்ற துரோகம் பெற்றோருக்கு செய்கின்ற அவமரியாதை எனவே இரண்டு இணைகள் வந்து பாருங்கள் எனவே பெற்றோருக்கு நாங்கள் இந்த உபத்திரமும் செய்வது அநியாயம் செய்வது அவர்களை நாங்கள் நோக்கடிப்பது அவமரியாதை நடத்துவது அது மற்றபடியாத பல்வகைப்பட்டது அது விசாலமான பல அதிலும் பல வகைகள் இருக்கின்றன அவர்களுக்கு முன்னால் சத்தத்தை துயத்தை பேசுவது அவர்களை கடினமாக அதட்டுவது கடினமாக பேசுவது முகத்தை செழிப்பது அருவறுப்பது சீ என்று சொல்வது அவர்களை கண்ணியப்படுத்தாமல் இருப்பது அவருடைய கடினமான காரமான பேச்சுக்களை பேசுவது அதே போன்றவருடைய கண்ணீர் அவர்களுடைய கண்ணீர் வடிவதை கணக்கெடுக்காமல் மனக இந்த மனசை நோவடித்து அவருடைய கண்ணீரை வடிப்பது அளவைப்பது அதே போன்று பெற்றோருடைய நட்பெருக்கு களங்கம் விளைவிப்பது அதே போன்று பாவங்கள் செய்தி செய்து கெட்ட செயல்கள் செய்து செய்து அவர்களை நாங்கள் அதாவது அவர்களை அந்த ஆத்திரப்படுத்துவது நாங்கள் பாவம் செய்து செய்து அவருடைய மனசை நோக்கடித்து ஆத்திரப்படுத்துவது அவருடைய கடமைகளை இப்பொழுது போக்கு செய்வது அவருடைய அவர்கள் என்னென்ன சில பழக்க வழக்கங்கள் இருக்கும் அவருடைய குடும்ப பழக்கங்கள் இருக்கும் சில பாவம் அல்லாத சில அன்றடன் மரபுகள் இருக்கும் அவைகளை நாங்கள் பரிகாசம் செய்வது என்ன இப்படி செய்கிறீங்க அப்படி செய்கிறீங்க இப்படி செய்கிறீங்க உங்களுக்கு வெக்கம் இல்லையா எங்களுக்கு அப்படி அவமானப்படுத்துவது இப்படியான பல தோற்றங்களிலே பெற்றோர்களுக்கு உபத்திரமம் செய்வது அநியாயம் செய்வது பெற்றோரை நோகடிப்பது தலைவரை தாடுகிறது அவர்களை முறை நடப்பதற்கும் அவர்களோட ஒழுக்க இனமாக நடப்பதற்கும் இப்படியான தலைப்புகளை மிக போதுமான சான்றுகளாக இருக்கிறது எனவே பெற்றோருக்கு யார் நோவினை செய்வானோ அவகோ அகௌரவப்படுத்துவானோ நஷ்டத்தில் தான் என்னுடைய வாழ்க்கையை முடியும் அவன் வீட்டிலே நஷ்டம் அடைவான் அவன் துப்பாக்கியம் அடைவான் அவன் ஒரு ஒரு துதர் துரதிர்ஷ்டவசமாக மாறிவிடுவான் எல்லா விடயங்களிலும் அவனுக்கு எந்த விதமாக சக்சஸும் ஏற்படாது வெற்றியும் ஏற்படாது எல்லாமே அறைகுறையாகத்தான் இருக்கும் அவன் எப்படி நடந்து கொள்வான் பெற்றோடு தன்னுடைய பிள்ளைகள் அவனோட நடந்து கொள்வார்கள் எனவே நல்ல முறையில் பெற்றோர் நடந்து கொண்டால் அல்லாவும் அவனோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடிய நிலைமைகள் ஏற்படுத்துவான் எனவே அல்லாவுடைய திருப்தியை கொண்டு ஜெயம் பெறுவார் அல்லாஹ் சுபா ஒரு நல்லுபகாரம் செய்வதற்கு நல்லுபகாரம் தான் தக்க பதில் கைமாறு நண்பர் உபகாரம் செய்வ உபகாரத்துக்கு உபகாரம் தான் கைமாறு நலவுக்கு நலவுதான் கைமாறு நல்லதுக்கு நல்லதுதான் கைமாறு என்ன நடக்கும் ரஹ்மான் அருவா சொல்லி அப்படி சொல்லி சலவாத்தை தூண்டுகின்ற தொகை சலவா சொல்லி நீண்ட துவா பிராதி நுகத்தீப் யாசர் தூசர் ஹபிதவர்கள் பெற்றோருடைய மாண்பு சம்பந்தமான அழகான குத்துபால் விடைபெறுகிறார்கள் எனவே